இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் October பத்து. நம் இருதயம் அன்பில் அனல் கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவரோ நம்முடைய இருதயம் எப்போதும் அனல் கொண்டிருக்கவே விரும்புகிறார். அவரை நேசிப்பதிலும் மற்ற விசுவாசிகளை நேசிப்பதிலும் இந்த அனல் எப்போதும் கொழுந்துவிட்டு எரிவதாகவே இருக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டு பிரமாணம் நமக்கு எடுத்து கூறுகிறபடி பலிபீடத்தின் மேல் அக்கினி எப்போதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அது ஒருபோதும் அவிந்து போகலாகாது என்ற தரத்தையே ஆண்டவர் இக்காலத்தும் நம்மில் எதிர்பார்க்கிறார். லேவியராகமம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஒரு உண்மையான இயேசுவின் சீசனிடத்தில் அடிப்படை தகுதியாக தேவன் எதிர்பார்ப்பதையே இவ்வசனங்களில் நாம் காண்கிறோம். இந்த தகுதிக்கு குறைவான அனைத்தும் தரம் குறைந்ததே ஆகும். முள்புதர் கர்த்தருடைய ஆவியினால் எரிந்து ஜுவாலிக்கும் போது அதில் பூச்சியோ அல்லது எந்த ஒரு கிருமியுமோ நிச்சயமாய் உயிர் வாழ்ந்திட முடியாது. அதேபோல் நம்முடைய இருதயங்கள் ஆவியின் அக்னியினால் கொழுந்துவிட்டு எரியும் போது அந்த இருதயத்தில் அன்பற்ற மனப்பான்மைகள் ஒருபோதும் தொடர்ந்து உயிருடன் வாழ்ந்திட முடியாது. நாம் அனல் கொண்டிருக்கிறோமா அல்லது குளிர்ந்திருக்கிறோமா அல்லது வெதுவெதுப்பாய் இருக்கிறோமா என்பதை கண்டறிய நம் அன்பின் மனப்பான்மையை சோதித்தறிவதற்கு ஓர் சிறந்த வழியாகும். அனல் கொண்டிருப்பது பிறரை ஊக்கமாய் அன்பு கூறுவதாகும். குளிராய் இருப்பது பிறரிடம் கசப்பும் மன்னிக்க முடியாத சுவாவமும் கொண்டிருப்பதாகும். வெதுவெதுப்பாய் இருப்பது பிறரிடத்தில் கசந்து இருப்பதும் இல்லை, அன்பாயும் இருப்பதில்லை என்ற இக்கட்டான நிலையாகும். ஒரு விசுவாசி யாரை குறித்தும் என் இருதயத்தில் யாதொன்றும் இல்லை என கூறுவானே ஆனால் அவன்தான் வெதுவெதுப்பாய் இருப்பவன். உங்கள் இருதயங்களில் ஒருவருக்கொருவர் யாதொன்றும் இல்லாதிருக்கும் போது நீங்கள் என்னுடைய சீசர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றா இயேசு கூறினார்? அப்படி இல்லவே இல்லை. ஒருவருக்கொருவர் தீய மனப்பான்மை இல்லாதிருப்பது மாத்திரம் இயேசுவின் சீசர்களை கண்டறியும் அடையாளம் அல்லவே அல்ல. யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். மாறாக நம் இருதயங்களில் நிச்சயம் ஏதாவது இருக்க வேண்டும். ஆம், நம் எல்லா விசுவாசிகளிடத்திலும் ஊக்கமான அன்பை நம் இருதயத்தில் நாம் பெற்றிருக்க வேண்டும். ஜெபிப்போமா? அன்பின் பரம தந்தையே, அன்பு என்ற எங்கள் மனப்பான்மையில் யாவரிடமும் அனல் கொண்ட அன்பு நிலைத்திட கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.